Welcome to தினவரு தகவல். நம்முடைய சேனலை மக்களுக்கு எச்சரிக்கைப்படுத்துகிற மாதிரி, அதாவது விழிப்புணர்வு ஏற்படுத்துகிற மாதிரி நிறைய விஷயங்களை பார்த்துட்டு வரோம். ஸோ இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் என்னென்னா, அசைவ உணவுகளை குழந்தைகளுக்கு எப்போதிலிருந்து கொடுக்க வேண்டும், இதை பற்றி தான் நம்ம இன்றைக்கி தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு இது போல் ஹெல்த் சம்மந்தமான விஷயங்கள், கவர்மெண்ட் சம்மந்தமான ஸ்கீம்ஸ், வேலைவாய்ப்புகள், முக்கியமான தகவல்கள் இதெல்லாம் நீங்கள் வந்து அப்டேட்டாக இருக்கணும்னு நினச்சிங்கன்னா மறக்காம என்னோட சேனல் நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூட அந்த பெல் சிம்லையும் சேர்த்து கிளிக் பண்ணுங்கள். உங்கள் வீட்டில் கை குழந்தையாக இருக்கும் பட்சத்தில் பால் மட்டுமே தான் உணவாக வழங்கப்படும். ஆனால் ஆறு மாத குழந்தைக்கு மேல் இருப்பதால் பாலை தவிர மற்ற ஏதேனும் சில உணவுகளையும் கொடுக்க பழக்கப்படுத்துவோம். அதிலும் அசைவ உணவுகள் குழந்தைக்கு எப்போது கொடுக்க வேண்டும் என சில வழிமுறைகளும் உண்டு. அதை பின்பற்றினாலே போதும். அசைவ சாப்பிடுவதால் குழந்தைக்கு எந்த பாதிப்பும் ஏற்படாது. அசைவ உணவுகளில் முதன்மையான ஊட்டச்சத்தும் அதிக புரதமும் நிறைந்திருக்கிறது. இது குழந்தைகளின் உடல் வளர்ச்சிக்கு மிகவும் உறுதுணையாக இருக்கும். நம்பர் ஒன், முதலில் குழந்தைக்கு முட்டையிலிருந்து தான் ஆரம்பிப்பது நல்லது. குழந்தைக்கு ஒரு வயது ஆன பின்பே அசைவ உணவுகளை கொடுக்க வேண்டும். அதன் பிறகு பாயிண்ட் நம்பர் டூ, முட்டையை கொடுத்த இரண்டு மாதங்களுக்கு பிறகுதான் கொஞ்சம் கொஞ்சமாக மீனை உணவாக சேர்த்து கொள்ள வேண்டும். மூன்றாவது, அடுத்ததாக சிக்கனை உணவாக கொடுக்கலாம். அதிலும் சூப் வகைகளை கொடுப்பது தான் நல்லது. சில சமயம் திடீரென குழந்தைக்கு அசைவம் சாப்பிடும் போது வயிற்று உப்பிசமாகவும் வயிற்றில் வலிகளும் உண்டாகலாம். டிப்ஸ் நம்பர் ஃபோர், சில குழந்தைகள் புதிய வித்தியாசமான சுவையாக இருப்பதால் சாப்பிட மறுக்கும். ஆனால் சூப் வகைகளை கொடுக்க பழகிய பின்பு சிக்கன் போன்ற திட உணவுகளை கொடுத்து பழகலாம். ஐந்து, ஆட்டிறைச்சி ஜீரணமாக அதிக நேரம் எடுப்பதால் அதை குழந்தைக்கு இரண்டு வயதுக்கு ஆன பிறகே கொடுப்பது மிகவும் நல்லது. இந்த எச்சரிக்கை தகவல் உங்களுக்கு பிடித்திருந்தால் இந்த வீடியோவில் பயனுள்ளதாக இருக்குன்னு மறக்காமல் நீங்கள் பார்த்துட்டு இருக்க வீடியோக்கள் இருக்கக்கூடிய கமெண்ட் செக்ஷனில் பதிவு பண்ணுங்கள். குழந்தை பெற்ற தாய்மார்களுக்கு இந்த விழிப்புணர்வை அவங்களுக்கு ஷேர் பண்ணுறது மூலமாக ஏற்படுத்துங்க. Thank you.